எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, இந்த வார ராசி பலன்களுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். 2025 செப்டம்பர் 15 முதல் 21 வரை கலியுகம் விஸ்வாவசு வருடம் ஆவணி 30 முதல் புரட்டாசி துவங்கி 5ஆம் நாள் வரை இந்த வார ராசி பலன்களுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கிறது என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாமல் மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான் இரண்டாம் இடத்துல வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய சனி பகவான் புதனை பார்க்கக்கூடிய அமைப்பு. இந்த வாரத்தை பொறுத்தவரை எது சிறப்பாக இருக்கிறது என்றால், குருவினுடைய அந்த இணைவு சந்திரனுடன். சந்திரன் வார துவக்கத்திலேயே உங்களுக்கு கஜகேசரி யோகத்தினுடைய அற்புதத்தை அபாரமாக உங்களுக்கு தர வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் படபடப்பு, ஏதேனும் ஒன்றை சாதித்தாக வேண்டும் என்று ஒரு துடிப்போடு செயல்படுகிறீர்கள் என்றாலும் கூட அதிலே இப்போது சற்று உங்களிடம் சாத்வீகமான முறைகளில் முயற்சி இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை தருவதற்கான வாய்ப்பை இந்த வாரம் தரும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு அதிபதி மற்றும் 10ஆம் இடத்திற்கு அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நிலை. ஆகினால் நிலம், வீடு, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் மாபெரும் வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வார துவக்கத்திலேயே அமையக்கூடிய யோகங்கள் என்றால் கஜகேசரி யோகம், சங்க யோகம், குழந்தைகளின் மூலமாக நல்ல அற்புதமான அருள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டுமில்லாமல் 8ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்திலேயே ஆட்சி உச்சம் என்பது ஏதேனும் உங்களுடைய யோசனைகளிலே ஏதேனும் கோளாறு இருக்கிறது, வியாபாரத்திலே தடை தாமதம் இருக்கிறது என்றால் ஏதோ ஒரு நல்ல ஆலோசனை பெறும்போது வெற்றி என்பது இருக்கும். புதன், சந்திரன், குரு இருக்கக்கூடிய அமைப்பு வார துவக்கத்திலேயே உங்களுக்கு பொறுமையோடு எந்த விஷயத்தையும் கையாண்டீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் புதன், வியாழன் ஆகிய நாட்களை பார்க்கும்போது சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் நிலையில இருப்பார். மற்ற கிரகங்களுடைய அந்த நிலை பார்க்கும்போது எல்லாமே சம நிலையில இருப்பதாக நான் கணிக்கிறேன். ஆகையினால் ஏதோ ஒன்றை சாதிக்கலாம் என்று தேவையில்லாத வழிகளில் ஈடுபட்டீர்கள் என்றால் அது தடை தரும், தாமதத்தை தரும், மேலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பெரிதாக்கிவிடும். குறிப்பாக உடல் நலத்தை பொறுத்தவரை நேரம் ஒதுக்கி நிச்சயமாக நீங்கள் நடைபயிற்சி செய்வது, உடல் உழைப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பது. அதாவது உடற்பயிற்சி என்றால் தேவைக்கு அதிகமாக ஒரு பாரத்தை தூக்கி அபாரமாக வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தால் பாரம் தாங்காமல் எலும்பு உடையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். ஆகையினால் எது தேவையோ அதை தவறாமல் செய்ய வேண்டும். உடல் உழைப்பு என்றால் அன்றாட கடமைகளை நீங்கள் நித்திய கடமைகளை நிதானத்தோடு சரிவர செய்ய வேண்டும். உடல் நலத்திலே சிறு சிறு இடர்பாடுகள் இருந்தால் அதை உடனடியாக சீர் செய்ய எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி தரும். அது மட்டுமல்லாமல் புத ஆதித்ய யோகம் என்பது அற்புதமாக அஷ்டம நிலையிலே அமைகிறது. ஆகையினால் இதுவரை மறைந்திருந்த விஷயங்களிலிருந்து ஒரு நல்ல அற்புத ஆற்றல் மூலமாக, நல்ல ஆலோசனை மூலமாக ஒரு வெற்றியை பெறுவதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. சந்திரன் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பையும் தரும். ஆகையினால் கவனத்தோடு இருக்கும்போது வெற்றி என்பது இருக்கும். ஆனால் ஏழாம் நிலையில கேது சுக்கிரன் இணைவோடு அந்த சந்திரன் வந்து இணைவு என்பது சற்று கூடுதல் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களோடு வேலை செய்பவர்கள், இவர்கள் உங்களுடைய மதிமயக்கி ஏதேனும் வெற்றியையோ அல்லது மிகப்பெரிய சாதனையோ படைத்துவிடலாம் என்று நினைத்து எந்த விதமான ஒரு ரகசிய விஷயங்களை செய்து அதில் சிக்கலிலே சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. பெரும்பாலும் அடுத்தவரை நம்பி ஏதேனும் காரியத்தை, வேலையை ஒப்படைத்தீர்கள் என்றால் அது ஏது சில நேரங்களிலே சிக்கலை தந்துவிடக்கூடிய அமைப்பையும் இந்த வாரம் காட்டுகிறது. அதே போல் வாரத்தினுடைய கடைசியில சந்திராஷ்டம நாட்கள் துவங்கக்கூடிய அமைப்பாகினால் ஞாயிற்றுக்கிழமைகளில் சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனத்தோடு வேலை செய்யும் போது வெற்றி. ஞாயிற்றுக்கிழமை வெள்ளி சனி ஞாயிறை பார்க்கும்போது இந்த புரட்டாசி துவங்கும். இந்த புரட்டாசி மாதத்துல தவறாமல் சனிக்கிழமை மற்றும் புதன்கிழமைகளில் உங்களுடைய வழிபாடு என்பது பெருமாள் வழிபாடு என்று இருந்தால் நிச்சயமாக அந்த வழிபாடை தவறாமல் செய்வது வெற்றியை தரும். சுகம் சார்ந்த விஷயம், வாழ்க்கை துணையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை அல்லது ஏதேனும் சுகவீனங்கள் இருக்கிறது, பணம் இருந்தாலும் ஒரு விஷயத்தை அனுபவிக்க முடியவில்லை என்ற நிலை இருக்கிறது என்றால் செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஜெயந்தி அன்று உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய நவகிரக சன்னிதானங்களிலே வலம் வந்து வழிபடுவது, தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றி தருவதாக அமையும். அதோடு மட்டுமல்லாமல் செவ்வாய் 9ஆம் நிலையில் உங்களுடைய 3 மற்றும் 10ஆம் இடத்திற்கு அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால் ஏதேனும் நிலம் சார்ந்த விஷயம் அல்லது சட்டம் சார்ந்த, வீரம் சார்ந்த அல்லது சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபட்டீர்கள் என்றால் உங்களுடைய 10ஆம் இடத்திற்கு 12ஆம் இடமான இடத்துல இருக்கிறார். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நற்பலன்களை தருவார், திடீர் அதிர்ஷ்டங்களை தருவார். எப்போது தெய்வ பக்தியோடு நன்னடத்தை நேர்த்தியோடு விஷயத்தை செய்தீர்கள் என்றால் அமைதி, அதுவும் மன அமைதியையும் திருப்தியையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது இந்த வாரத்திலே உங்களுக்கு நிகழும். வாழ்க்கை துணை, அது மட்டுமல்லாமல் வேலையிடம், வியாபாரம் என்றால் வேலை செய்யக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய அந்த நிலைகள், இவற்றில் சிறு தூர பயணங்கள் ஏற்பட்டாலும் கூட இதனால் நல்ல தனலாபங்களை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். பணம், பொருளாதாரம் தேவைக்கு ஏற்ற அளவிற்கு உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. அதோடு மட்டுமல்லாமல் குருவினுடைய அந்த தெய்வ அனுகிரகம் உங்களுடைய ராசியின் மீது இருக்கக்கூடிய காரணத்தினால் படபடப்பு சிந்தனையை தவிர்த்து செய்யக்கூடிய விஷயங்களில் வெற்றி தரக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். எப்போதும் உங்கள் உடல் நலத்தை சரியான நிலையில பேணி காத்து அடுத்தவர்களுக்கு நல்லது எப்படி நடக்கும் என்பதை யோசித்து நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும் போது அது வெற்றியை தரும். உடல் நலத்தை பொறுத்தவரை தொற்று நோய் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அல்லது அலர்ஜி, தூசி போன்ற விஷயங்கள் இவற்றை தவிர்த்து இருப்பது நல்ல அமைப்பை, நல்ல ஆரோக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஆரோக்கியமாக இருக்கும்போது எடுத்த வேலைகளிலே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அமைப்பையும் இது தரும். குறைந்தபட்சம் ஒரு 30 நிமிடம் தியானம், ஒரு 30 நிமிடம் உடற்பயிற்சி என்று செய்வது தினமும் உங்களுக்கு உங்களுடைய வயதிற்கேற்ப இதை அனுசரித்து செய்வது என்பது உடல் நலத்தையும் மனநலத்தையும் ஒருங்கே சீராக வைத்திருப்பதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய ராசியை பொறுத்தவரை குரு பகவான் ராசியின் மீது பார்வை செலுத்துவது, அதோடு கூட 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால் நல்ல வருமானத்தையும் இந்த வாரத்திலே நீங்கள் அதிகரிக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் இருந்தால் அதற்கான அமைப்பும் வரும். அதன் மூலமாக சற்று கூடுதல் வருவாய் வரக்கூடிய அமைப்பும் இருக்கும். ஆனால் இது மிகப்பெரிய அளவிலே பணநிலையை உயர்த்தவில்லை என்றாலும் கூட ஏதேனும் வரவு செலவுகளிலே சிக்கல் இருந்திருந்தால் இப்போது வரவுக்கேற்ற செலவு என்று மாறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய இல்லத்திலே ஏதோ ஒரு புதிய வரவு அல்லது வீட்டிலிருந்து தொலைதூரம் சென்றிருந்த பிள்ளைகள் அல்லது வாழ்க்கை துணை ஒரு வேலைக்காக சென்றிருக்கிறார்கள் வெளியூர் வெளிநாடு என்றால் அவர்கள் இல்லத்திற்கு திரும்பி மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். எல்லோரும் ஒன்றாக இருக்கக்கூடிய அமைப்பை இது எப்படியோ ஒரு வகையில ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களுக்கு பின்னர் ஏதோ ஒரு மகிழ்ச்சி தருணத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாரமாக இது அமைகிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இன்பமாக நேரத்தை செலவிடக்கூடிய அமைப்பையும் இந்த வாரம் என்பது நிச்சயமாக தருகிறது. மாணவர்களாக இருந்தால் தேவையற்ற விஷயங்களில உங்களுடைய மனதை செலுத்தாமல், அதாவது ஏதேனும் சிறு சிறு வேலைகளை நீங்களே செய்து கொண்டு நேரத்தை வீணடிக்காமல் கல்வியிலே உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் போக்கஸ் இருக்கும்போது வெற்றி நிச்சயம். அவிட்ட 3, 4 பாதங்களில பிறந்த கும்பராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த குருவினுடைய அந்த நிலை என்பது அற்புதத்தை தரும். பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட நீங்குவதற்கான நல்ல வாய்ப்பு என்பது இருக்கும். மற்றவர்களுடைய அந்த உதவி என்பது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இதனால் வாரம் சிறப்பாக அமையும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கும் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். ஆகினால் அதிர்ஷ்டம் இருக்கும். ஏதேனும் நின்றிருக்கக்கூடிய கட்டுமான பணிகள் எல்லாம் துவங்கி நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் புதிய கட்டுமானங்களை துவக்காமல் இருங்கள், அது உங்களுக்கு நன்மையை தரும். இந்த வாரத்தில் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்திருப்பவர்களுக்கு சற்று அந்த படபடப்பு சிந்தனையிலிருந்து வெளியே வந்து தேவையில்லாத விஷயங்களிலே மனதை லயித்து அதிலே சென்று சிக்கிக் கொள்ளாமல் குழப்பம் உண்டாகக்கூடிய விஷயங்களிலிருந்து வெளியேறும் போது நற்பெயர் உண்டாகும். நல்ல ஆதரவு மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடோடு இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலய வழிபாடு, சுக்கிரன் வழிபாடு, லட்சுமி தாயார் வழிபாடு ஏற்றத்தை தரும். அன்பு நேயர்களே, செப்டம்பர் 15 முதல் 21 வரை இந்த 2025 வாரத்தினுடைய திங்கள் மற்றும் செவ்வாய் 15 மற்றும் 16 இதை பார்க்கும்போது திரிகிரக யோகம் என்பது, அதாவது கேது, சூரியன், சுக்கிரன் சிம்ம ராசி மண்டலத்தில் இணைந்திருப்பதும், அதை தொடர்ந்து சூரியன் மாறி அற்புதமான புரட்டாசி மாசமாக தந்து விடுவார். அவர் கன்னிராசிக்கு மாறி. ஆனால் அங்கு சந்திரன் வரக்கூடிய வாரமாக அமைகிறது. ஆகையினால் சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனங்கள் உறவு நிலைகளிலே இருக்க வேண்டும். அது ஆண் பெண் உறவு மட்டும் என்றல்ல, நட்பு வட்டாரங்களில், புதிய பழக்கங்களில் இவற்றிலே சற்று கூடுதல் கவனம். இல்லை என்றால் வாரத்தினுடைய துவக்கத்திலே ஏதேனும் அரசு சார்ந்த பிரச்சனைகள் வருவதோ அல்லது அதை பின்பு ஏதேனும் தேவையற்ற ஒரு மோக வலைக்குள் சிக்கக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்படும். ஆகையினால் சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. சந்திரனை பொறுத்தவரை இந்த வாரத்தினுடைய துவக்கத்தில் மிதுனத்திலே இருந்து அதன் பின்பு செப்டம்பர் 17, 18 கடகராசிக்கு வருவார். அதன் பின்பு செப்டம்பர் 19 முதல் 21 வரை சிம்ம ராசியிலே கேது மற்றும் சுக்கிரனோடு இணைந்து திரிகிரக யோகத்தை தருவார். அதோடு மட்டுமல்லாமல் கிரகண நிலைக்கோடு இணையக்கூடிய ஒரு கிரகண தோஷத்தையும் ஏற்படுத்தி முடியக்கூடிய வாரமாக அமையும். ஆகையினால் எல்லா விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனம், எச்சரிக்கை என்பது தேவை. திங்கட்கிழமை ஆவணி 30 செப்டம்பர் 15 2025 1:31 AM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. மிருகசிரிடம் நட்சத்திரம் 7:31 AM வரை, பிறகு திருவாதிரை. இந்த நாள் திங்கட்கிழமை வதிபாத நாமயோகமாக அமைகிறது. ஆகையினால் மகாலய யதிபாத ஸ்ராத்தம் செய்வதற்கு ஏற்றதாக அமையும். இந்த நாளிற்கு இந்த மகாலய அமாவாசை வரக்கூடிய நாள் வரை ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பான முன்னோர் வழிபாடு. திங்கட்கிழமை அவித்வா நவமி, சுமங்கலியாக இறந்த பெண்களுக்கு படையல் வைத்து பூஜை செய்ய சுமங்கலி சாபங்கள் இருந்தால் அது நீங்கும். வெதிபாத சிராத்தம் செய்ய ஏற்ற நாள். நாள் முழுவதும் சித்தயோகம். இன்று அமிர்த சித்தயோகம், அதாவது சித்தயோகத்தை விட சற்று சிறப்பான அமைப்பு. அம்பாளுக்கு தயிர் சாதம் வைத்து வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும்.
ஞாயிற்றுக்கிழமை, அதாவது செப்டம்பர் 14 திருக்கணிதத்தின் அடிப்படையிலே பாஞ்சராத்திர ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தி, கிருஷ்ணர் வழிபாட்டிற்கான நாளாக அமைந்தது. ஆனால் வாக்கியப்படி பார்க்கும்போது திங்கட்கிழமையான செப்டம்பர் 15 தான் பாஞ்சராத்திர ஜெயந்தி. ஆகையினால் செப்டம்பர் 14 இந்த பாஞ்சராத்திர வழிபாடு கடைபிடிக்காதவர்கள் இந்த நாளிலே கடைபிடிப்பது நன்மையை தரும். அடுத்தது செவ்வாய்க்கிழமை ஆவணி 31 செப்டம்பர் 16 2025 12:22 AM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. திருவாதிரை நட்சத்திரம் 6:46 AM வரை, அதன் பிறகு புனர்பூசம். 6:46 வரை காலையிலே மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகம். இந்த நாளில வீட்டிற்கு தேவையான ஆற்றல் உபகரணங்களை எல்லாம் வாங்குவதற்கு ஏற்ற நாள். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கலாம். அதேபோல் புதிய செல்போன், லேப்டாப் போன்ற விஷயங்கள் எல்லாம் வாங்குவதற்கு இந்த நாள் ஏற்ற நாள். வீடு வாங்குவதற்கு, வாகனங்கள் வாங்குவதற்கு, பயிர் தொழில் செய்வோர் அது சார்ந்த உபகரணங்கள் வாங்குவதற்கு அந்த விஷயங்களில் ஈடுபடலாம். செவ்வாய்க்கிழமை இரவு 1:47 அளவிலே சூரியன் கன்னி ராசிக்கான அந்த பெயர்ச்சி என்பது இருக்கும். ஆகையினாலே இது கன்னி ரவி என்று பஞ்சாங்கத்திலே போடப்பட்டிருக்கும். இந்த நாளுக்கு சுக்கிர பூஜை செய்ய சுக்கிர தோஷங்கள் இருக்கிறது, காதல் சார்ந்த விஷயங்களிலே பிரச்சனை, உங்களுடைய அதாவது பெண் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் பிரச்சனை, மனைவி ஆண்களாக இருக்கிறீர்கள் என்றால் மனைவி சார்ந்த விஷயத்தில ஏதேனும் ஒரு சுக கோளாறுகள் எல்லாம் இருக்கிறது என்றால் சுக்கிர வழிபாடு உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய நவகிரக சன்னிதானங்கள் சென்று அங்கும் கூட வழிபடலாம். இல்லை என்றால் இல்லத்திலேயே கூட சுக்கிர வழிபாடு செய்வது, வெண்பட்டு மொச்சை வெள்ளை பூக்களை எல்லாம் வைத்து வழிபாடு செய்வது, அதை தொடர்ந்து லக்ஷ்மி தாயாருக்கான வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தும். அடுத்தது புதன்கிழமை. இந்த புதன்கிழமை என்பது புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடியதாக அமைகிறது. செப்டம்பர் 17 2025. சடசீதி புண்ணிய காலம். சடசீதி சார்ந்த தர்ப்பணங்களை எல்லாம் செய்வதற்கு இந்த நாள் ஏற்றதாக அமையும். திதி 11:39 PM வரை ஏகாதசி, அதன் பின்னர் துவாதசி. புனர்பூசம் நட்சத்திரம் 6:26 AM வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாள் புதன்கிழமை சுப நாளாக அமைகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அதாவது பொன் குரு, குரு நட்சத்திர குருவை கூட கிரகத்தை கண்களால் பார்த்து முடியும். ஆனால் புதனை அவ்வளவு எளிதிலே பார்ப்பது இல்லை. ஆகையினால்தான் இந்த பழமொழி. இந்த நாள் சுப நாள். அது மட்டுமல்ல, அஜ ஏகாதசி. அஜ என்றால் ஒரு சின்னதிலிருந்து மிகப்பெரியதாக மாறிவிடக்கூடியது. எப்படி என்றால், இந்த வாமன அவதாரம் உங்களுக்கு தெரியும், மிக மிக குள்ளமான ஒரு அவதாரமாக இருந்தது. அதுல இந்த மகாபலி சக்கரவர்த்தியிடம் போய் ஏதோ ஒரு வரத்தை கேட்க, இவர் என்ன செய்ய முடியும் என்று எடுத்துக்கொள் என்று சொல்ல, ஓரடி ஈரடி இந்த மொத்த பூமி மற்றும் வான் மண்டலத்தையும் அளந்த பின்பு மூன்றாம் அடியை வைக்க கால் வைக்க இடமே இல்லை என்ற அளவிற்கு இதுவரை காணாத அவ்வளவு மிகப்பெரிய ஒரு பெரிய விஷயமாக மாறியது. அதனால் இந்த நாளிலே ஏகாதசி விரதம் இருந்து நீங்கள் செயல்படக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயமாக நீங்கள் செயல்படுத்தும் போது அது சிறிதாக இருக்கக்கூடிய விஷயங்கள் பல்கி பெரிதாகி உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தும் என்பது நம்பிக்கை. இந்த புரட்டாசி மாதம் முழுக்க புதன் மற்றும் சனிக்கிழமைகளிலே அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் சென்று வழிபாடு செய்வது, தீபமேற்றி வழிபாடு செய்வதெல்லாம் வெற்றியை தரும். இந்த நாள் சூன்ய திதியாக அமைகிறது. நீங்கள் மகாலய பட்சத்திற்கு செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் செய்யலாம். ஆனால் வருடாந்திர திதிகள் இந்த நாளிலே அமைந்தால் அது தரக்கூடாது. வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, மனை வாங்குவது சார்ந்த விஷயங்களை துவங்குவது என்பதை தவிர்க்க வேண்டும். அதாவது இந்த புதிதாக ஒரு விஷயத்தை வீடு கட்ட துவங்குவது, அதற்கான பூஜை போடுவதெல்லாம் புரட்டாசியிலே தவிர்ப்பது நல்லது. அதே போல் கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்துவதையும் தவிர்ப்பது நல்லது. தவிர்ப்பது ஏனென்றால் பெரும்பாலும் தட்சிணாயன காலத்தில கும்பாபிஷேகங்கள் எல்லாம் நடைபெறுவது இல்லை. உபநயனங்களும் செய்யக்கூடாது. திருமணம் செய்வதை சிலர் தவிர்ப்பார். சில ஊர்களிலே, தென்னிந்தியாவிலே சில ஊர்களிலே திருமணம் நடத்துவார்கள். செப்டம்பர் 21 அமாவாசை பின்பாக திருமண விஷயங்களை, திருமணம் சார்ந்த நிகழ்வுகளை துவங்கலாம். அதே போல் செய்யக்கூடியவை என்றால் என்ன? குழந்தைகளை தொட்டிலில் இடுவது, பெயரிடுவது, காது குத்துவது, வித்யாரம்பம். ஏனென்றால் விஜயதசமி வரும். விஜயதசமி என்று தான் ஊரிலே குழந்தைகளை எல்லாம் கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பார்கள். வித்யாரம்பம் செய்ய மிக ஏற்ற மாதம், மிக ஏற்ற நாளும் கூட அது. அதே போல் தொழில் துவங்கக்கூடிய அமைப்பு, கடன் அடைக்க எடுக்கக்கூடிய முயற்சி, இவற்றையெல்லாம் செய்யலாம். அமாவாசை பின்பாக உழவு பணிகளை கூட செய்யலாம். மாடு அல்லது உழவு சார்ந்த விஷயங்களுக்கான பொருட்களை வாங்குவதற்கும் ஏற்றதாக இருக்கும். புதிய தங்க வெள்ளி நகைகள் வாங்கி அணிவதற்கும் ஏற்ற நாளாக புதன்கிழமை அமைகிறது. அடுத்தது வியாழக்கிழமை, புரட்டாசி 2, செப்டம்பர் 18 2025, 11:24 PM வரை துவாதசி, அதன் பின்னர் திரையோதசி. பூசம் நட்சத்திரம் 6:32 AM வரை, பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாள் குரு புஷ்யம், குரு தோஷம் நிவர்த்திக்காக இந்த நாளிலே பூஜை செய்வது ஏற்ற பலன்களை தரும். அம்பாள் வழிபாடு, தயிர் சாதம் வைத்து வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த நாள் மகாலய பட்சத்திலே சந்நியஸ்த மகாலயம் என்று சொல்வார்கள். அதாவது முற்றும் துறந்தவர்களுக்கு எந்த கடமையும் இல்லை. இருந்தாலும் கூட அவர்கள் இந்த ஒரு நாளிலே உணவை தவிர்த்து உபவாசம் இருந்து வழிபாடு மேற்கொள்ளும் போது மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் அது தரக்கூடியதாய் அமையும். அதேபோல் உங்களுடைய குடும்பத்திலே சன்னியாசிகளாக சென்றிருக்கக்கூடிய அல்லது திருமணத்தை தவிர்த்து இல்லறத்திலிருந்து வெளியேறி இறந்தவர்களுக்கு இது ஒரு மிக அற்புதமான ஒரு ஆற்றலை அவர்கள் மூலமாக உங்களுக்கு பெற்றுத்தரும். அடுத்தது வெள்ளிக்கிழமை புரட்டாசி 3 செப்டம்பர் 19 2025 11:37 PM வரை திரையோதசி, அதன் பின்னர் சதுர்த்தசி. ஆயில்யம் நட்சத்திரம் 7:05 AM வரை, பிறகு மகம் நட்சத்திரம். இந்த நாளிலே அனைத்து தெய்வ காரியங்களும் செய்யலாம். துவாபர யுகாதி. அது மட்டுமல்ல, இந்த நாளிலே தில ஹோமங்கள் மற்றும் தர்ப்பணங்கள் செய்ய ஏற்ற நாள். மகாலய பட்சத்திலே இந்த நாளிற்கு கஜ சாயி மகாலயம் என்று சொல்வார்கள். கஜ என்றால் யானை, சாயா என்றால் நிழல். ஆகையினால் இந்த நாளிலே நீங்கள் வெறும் தண்ணீரிலே கூட செய்யக்கூடிய தர்ப்பணம், யாரையானும் நினைத்து செய்யக்கூடிய தர்ப்பணம், குறிப்பாக கணவனின்றி இருக்கக்கூடிய பெண்கள் யாரேனும் இருக்கிறீர்கள் என்றால், உங்களுடைய சந்ததிகளிலே ஆண் வாரிசு இல்லை என்றால் அவர்கள் உபவாசம் இருந்து படையல் வைத்து கூட வேண்டி உங்களுக்கான அற்புதத்தை பெறலாம். கஜசாயி மகாலயத்திலே அப்படி ஒரு அற்புதம். அடுத்தது சனிக்கிழமை புரட்டாசி 4 செப்டம்பர் 20 2025 12:17 AM வரை சதுர்த்தசி, அதன் பின்னர் அமாவாசை. மகம் நட்சத்திரம் 8:05 AM வரை, அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். இந்த நாள் நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. மாத சிவராத்திரியாக அமைகிறது. இதுவரை, அதாவது இந்த நாள் வரை செப்டம்பர் 20 சனிக்கிழமை வரை, இதற்கு முன்பாக 21 நாட்கள் இந்த நாட்களையும் சேர்த்து விரதம் இருந்து சிவ வழிபாடு செய்தவர்கள் இந்த நாளில் அந்த சிவ வழிபாட்டை முடிக்கக்கூடிய நாளாக அமையும். அப்படி செய்யவில்லை என்றாலும் கூட இந்த ஒரு நாளிலே மஞ்சளிலே சிறிது நீர் கலந்து கெட்டியாக சிவலிங்கமாக பிடித்து வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த மஞ்சளை நீங்கள் உங்களுடைய இல்லத்திலே முகம் பூசி குளிக்கிறீர்கள் பெண்கள் என்றால் பயன்படுத்தலாம். அதே போல் நல்ல விஷயங்கள் சருமங்களிலே தேய்த்துக் கொள்வதற்கு கூட இதை பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல பலன்களை தரும். இந்த நாள் சனிக்கிழமை என்பது சஸ்திர ஹத மகாலயம், அதாவது ஆயுதங்களின் மூலமாக துர்மரணம் இருக்கிறது உங்களுடைய முன்னோர். அப்படி அவர்கள் ஏதேனும் இல்லை என்றாலும், அது தெரியவில்லை என்றாலும் கூட பொதுவிலே இந்த துர்மரண முன்னோர்களுக்கு படையல் வைத்து வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்லருளை தரும், தடை தாமதங்களை எல்லாம் அகற்றும். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி 5 செப்டம்பர் 21 2025 1:23 AM வரை அமாவாசை, அதன் பின்னர் பிரதமை.
பூரம் நட்சத்திரம் 9:32 AM வரை, அதன் பிறகு உத்திரம். இந்த நாள் சந்திர கிரகணத்திற்கு அடுத்து வரக்கூடிய சூரிய கிரகணமாக அமைகிறது. பெரும்பாலும் சந்திரன் மற்றும் சூரிய கிரகணங்கள் ஒரு ஜோடியாக வரும், ஒரு 15 நாட்கள் கழித்து. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவிலே தெரியாது என்றாலும் உலகமயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தாக்கங்கள் நிச்சயமாக இருக்கும். ஆகையினால் அதற்கான கவனத்தோடு இருப்பது சிறப்பு. இதற்கான தனி பதிவையும் நான் கணித்துக் கொண்டிருக்கிறேன், தருவேன். அது மட்டுமல்லாமல் இந்த நாளிலே மகாலய அமாவாசை. இதற்கு முந்தைய இந்த 15 நாட்களிலும் தவறவிட்டவர்கள் நிச்சயம் இந்த நாளிலே முன்னோருக்கான படையல் வைத்து வழிபாடு செய்வது மிக முக்கியம். பிண்டபத்ரு யஜ்யம் செய்பவர்கள் செய்யலாம். அது மட்டுமல்லாமல் இந்த நாள் மாஷா கௌரி விரதம். இதை உளுந்து கௌரி விரதம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது உளுந்தம் பருப்பு பயன்படுத்தி செய்யக்கூடிய பொருட்களை எல்லாம் வைத்து நிவேதனம் செய்வது என்பது இந்த நாளிலே பித்ரு சாபங்கள் இருக்கிறது என்றால் அது நீங்கும், பித்ரு தோஷங்கள் எல்லாம் நீங்கும். அது மட்டுமல்லாமல் வம்சம் விருத்தியாகும், தடைகள் எல்லாம் விடுபட்டு வெற்றிக்கான வழிகள் உங்களுக்கு தென்படும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு முழுவதுமாக கேட்டமைக்கு நன்றி. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.